அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம உப்புக்கானம் போட்ட பருப்பு சாம்பார் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். சாம்பார் எப்போவுமே நம்ம வீட்டில் வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு செய்வோம். இந்த மாதிரி எப்போயாவது வருஷத்துக்கு ஒருக்க உப்புக்கானம் வந்து போடுவோம் பக்ரீத் டைமில். அந்த பக்ரீத் டைமில் உப்புக்கானம் போடும்போது இந்த மாதிரி சாம்பாரில் உப்புக்கானம் போட்டு செஞ்சு பாருங்கள். அதனுடைய டேஸ்ட்டே தனி, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு சிலருக்கு பிடிக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்காது. இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் இந்த டேஸ்ட்டை வந்து விடவே மாட்டீங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம எப்பவும் போல் சாம்பாருக்கு பருப்பு வேக வைக்கிற மாதிரி எல்லாத்தையுமே நம்ம போட்டுக்கணும். தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாத்தையுமே போட்டு அதுலேயும் நம்ம உப்பு காணத்தையும் போட்டுக்கலாம். உப்பு காணத்தில் வந்து நாங்கள் எலும்பு தனியாக போடுவோம், எலும்பு கறி போடுவோம், அப்புறம் உப்பு காணம் சாதாவும் போடுவோம். இது நம்ம எல்லாத்தையுமே போட்டு குக்கரில் போட்டு பருப்பு வேக வைக்கிற மாதிரி போட்டு மஞ்சத்தூளும் போட்டு நம்ம எண்ணெய் ஊற்றி ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இது எப்போவுமே ஒரே மாதிரியே செய்கிறதுக்கு இந்த மாதிரி வந்து செஞ்சு பாருங்கள். நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். டேஸ்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் முஸ்லீம் வீட்டில் இந்த மாதிரி வந்து நாங்கள் அடிக்கடி நாங்கள் செஞ்சுக்குவோம். அப்படி உங்களுக்கு உப்புக்கானம் வந்து பருப்பில் போட்டு செய்கிறதுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி கூட தனியாக கூட வேக வச்சும் கூட சேர்த்திக்கலாம். தனியாக வேக வைக்கும் பொழுது அதுலேயே கொஞ்சம் தண்ணியும் சாம்பார் தூளும் போட்டு ஒரு 3-4 விசில் விட்டு எடுத்து அந்த பருப்பில் கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்படியும் கூட செய்யலாம். நான் 2 மெத்தட்லேயும் நான் செஞ்சு காமிச்சிருக்கிறேன். உப்பும் அதிலே போட்டுக்கோங்க. உப்பும் போட்டு நம்ம குக்கரை போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ இதெல்லாம் வந்து நல்லா வந்து வெந்துருச்சு. வெந்ததுக்கு பின்னாடி நம்ம எப்பவும் போல் தாளிக்கிறது தான். கடுகு, கருவேப்பிலை எல்லாமே போட்டு வரமிளகா போட்டு பெருங்காயத்தூள் போட்டு நம்ம நல்லா வந்து தாளிச்சிக்கலாம். கடுகு எல்லாமே பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயத்தையும் போட்டு நல்லா வந்து வதக்கி விடுங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வந்து சாம்பார் வைப்பாங்க. இந்த சாம்பார் வந்து நம்ம சாதத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்கு கூட சூப்பராக இருக்கும். நாம் சாம்பார் வேக வைக்கும் பொழுது, பருப்பு வேக வைக்கும் பொழுது அதுலேயும் தக்காளி போட்டிருப்போம். இப்போ தாளிக்கும் பொழுதும் ஒரு 2-3 தக்காளி அரிஞ்சு போட்டு பாருங்கள். சாம்பார் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சாம்பார்லேயே நம்ம வந்து மீதி சாம்பார் இருந்துச்சுன்னா அதில் வந்து டிஃபன் மாதிரி நீங்கள் திக்கடியும் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், இன்னும் சூப்பராக இருக்கும். நான் ஆல்ரெடி வந்து மட்டன் திக்கடி, தலைக்கறி திக்கடிலாம் நான் செஞ்சு காமிச்சிருக்கிறேன். நம்ம சேனலில் இருக்குது, பார்க்காதவங்க போய் சேனல் பேஜில் போய் பாருங்கள். இதெல்லாம் நம்ம எப்போயாவது ஒரு நாள் தான் செய்கிறது, அடிக்கடிலாம் நம்ம செய்ய மாட்டோம். ஒரு சிலருக்கு வந்து ரொம்ப பிடிக்கும், ஒரு சிலர் வந்து இந்த டேஸ்ட்டை வந்து விரும்ப மாட்டாங்க. ஏன்னா இது உப்புக்கானங்கிறது சாப்பிட்டு பார்த்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், எல்லாருமே வந்து விரும்ப மாட்டாங்க. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், நல்லா வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதுலேயே வந்து எண்ணெயில் வந்து நல்லா தக்காளி வெங்காயம்லாம் வதங்கினதுக்கப்புறம் சாம்பார் தூள் வந்து போட்டுக்கலாம்.
சாம்பார் தூள் போட்டு அதில் லைட்டாக வந்து தண்ணி ஊற்றி கொதிக்கட்டும். அப்புறம் அதில் நம்ம வந்து வேக வச்ச பருப்பையும் அதிலே போட்டுக்கலாம். இதில் எந்த காயுமே போட தேவையில்லை. முருங்கைக்காய், கத்திரிக்காய் அப்படி வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். பருப்பு வந்து நல்லா வெந்துருச்சு பாருங்கள். உப்புக்கானத்தையும் நம்ம போட்டோம்னா நல்லா வந்து வெந்துருச்சு. இதுக்கு வந்து நமக்கு வந்து சைடிஷ் எதுவுமே தேவையில்லை. அந்த மட்டன் உப்புக்கானமே சூப்பராக இருக்கும். எங்கள் முஸ்லீம் வீட்டில் வந்து நாங்கள் வந்து எல்லாருமே செய்வோம் இந்த மாதிரி. நீங்கள் உங்களுக்கு வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். எப்போவுமே ஒரே மாதிரியே சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ உங்களுக்கு சாம்பாருக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணதுக்கு பின்னாடி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணினதுக்கப்புறம் இதில் ஒரு துண்டு அளவுக்கு புளி வந்து கடைசீட்டில் நான் வந்து அப்படியே முழுசாகவே கழுவி போட்டிருக்கிறேன். முழுசாக போடலைன்னா நீங்கள் வந்து கரைச்சி கூட ஊற்றிக்கோங்க. நான் அப்படியே முழுசாகவே போட்டேன். நமக்கு கொஞ்சம் முழுசாக போடும்போது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய ஜூஸிலாம் இறங்க இறங்க, புளிப்புத்தன்மை இறங்க இறங்க சால்னா வந்து கரெக்டாக போயிடும். கரைச்சி ஊற்றினா தான் டக்குன்னு ரொம்ப புளிப்பு வந்து எடுத்து கொடுக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எல்லாமே வந்து தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் புளி போட்டதுக்கப்புறம் ஒரு கொதி விட்டு இறக்கிடுங்க. சூப்பரான உப்புக்கானம் போட்ட பருப்பு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.